இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க குருசாமி பொண்ணு. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, என்னோட மந்த்லி இன்கம் 35,000. இந்த 35,000 வச்சு நான் 5 வருஷத்துல 10 லட்சம் சேர்க்கணும், அதுக்கான ஒரு பிளான் சொல்றீங்களா அப்படின்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பிளானை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேசிக்காக என்னென்ன விஷயங்களை அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ப்ராக்டிக்கலாக மட்டும்தான் இருக்கும். நடைமுறையில் இது சாத்தியம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து வீடியோ கொண்டு வரோம். அது உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கும் ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
5,000 சம்பளத்தில் நம்மளுக்கு மெயினான இருக்கிற செலவுகளை மட்டும் நான் இங்கே வந்து எழுதியிருக்கிறேன். வீட்டு வாடகை தான் இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறமா வீட்டுக்கு ஆகிற எல்லா செலவுகளையும் மொத்தமாக சேர்த்து வீட்டு செலவு அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இங்கே உங்களுக்கு ஏதாவது லோன் இருந்தாலோ இஎம்ஐ இருந்தாலோ அது எல்லாமேவும் இந்த இடத்துல தான் உங்களுக்கு வரும். அதை தான் நீங்கள் ரெண்டாக வந்து பிரிச்சுக்க போகிறீங்க, ஃபிக்ஸ்டு அண்ட் வேரியபிள் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃபிக்ஸ்டில் தான் இந்த வாடகை, லோனு, இஎம்ஐ இந்த மாதிரியாக இருக்கிற எல்லா செலவுகளுமேவும் இந்த ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்க்குள்ளே வரும். வீட்டு செலவை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களோட செலவுகளாக இருக்கோ அது மொத்தமேவும் வேரியபிள் எக்ஸ்பென்சஸ்க்குள்ளே வரும். இது ரெண்டுக்குமேவும் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றது தான் இங்கே இருக்குது. எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம 5 வருஷத்தில் 10 லட்சம் சேர்க்கறது ஈஸியாக இருக்கும் அப்படின்றதையும் இங்கே பார்க்கணும். அப்படி சேர்க்க போகிற ஒவ்வொரு பணத்தையும் மாதம் மாதம் சேர்ப்போம் இல்லையா? அப்படி மாதம் மாதம் நம்ம சேர்க்குற பணத்தை எதில் நம்ம முதலீடு பண்ண போகிறோம்? முதலீடு பண்ணாதான் நம்மளுக்கு வந்து 5 வருஷத்தோட முடிவில் நம்ம கையில் வந்து ஒரு பல்க் அமௌண்ட் இருக்கும். கையிலேயே வச்சிருந்து எதுவும் பண்ண போகிறதுக்கு கிடையாது தானே. சேவிங்கு அக்கௌண்ட்டில் இருக்கிறதுல ஒரு சின்ன அமௌண்ட்டாவது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அப்படி எல்லா விஷயங்களையும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். என்ன அப்படின்னா கடன். கடன் இருந்துச்சு அப்படின்னா 5 வருஷத்தில் நான் 10 லட்சம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கோல் எடுத்துக்கிறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த கடனுக்காக அமௌண்ட் கொடுக்க போகிறீங்க இந்த 5 வருஷத்தில் இந்த 10 லட்சம் அப்படின்னா இது ஓகே. இதை விட்டுட்டு என்னோட சேமிப்பாக மட்டும் 10 லட்சம் இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்காது. ஏன் அப்படின்னா கடனுக்காக நம்ம எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போகிறோம், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் கொஞ்சம் யோசிங்க. இப்போது லோன்ஸ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தேடுங்க. கண்டிப்பாக நிறைய லோன்ஸை வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இப்போ பைக் லோனாகவே இருக்கட்டுமே, 5 இஎம்ஐ உங்களுக்கு பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த 5 இஎம்ஐக்கான பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்க்க ஆரம்பித்து அதை வந்து நீங்கள் முன்னாடியே கட்டி க்ளோஸ் பண்ணிட முடியும். இப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பைக்குக்காக நீங்கள் 4,500 ரூபா மாதம் மாதம் வந்து இஎம்ஐ பே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த 4,500 ரூபா உங்களோட சேவிங்ஸில் ஆட் ஆகுது. சேவிங்ஸில் ஆட் ஆனால் மட்டும்தான் நம்மளால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒன்று நோக்கி நம்ம போக முடியும். சின்ன சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியும் கடன் இருந்துச்சு அப்படின்னா. கடனே இல்லை அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட ஃப்யூச்சருக்கான மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு ஒன்று நம்மளால் பார்க்க முடியும். இதை வந்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமேவும் நல்லா தெரியும். கடன் இருக்கும்போது சேமிக்கலாம், எவ்வளோ சேமிக்க போகிறீங்க அப்படின்றது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதே மாதிரி சேமிக்கிற பணம் நீங்கள் கடனுக்காக போக போதா, உங்களோட முதலீடுக்காக போக போதா அப்படின்றதும் இங்கே இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா கடன் இருக்கும்போது நம்மளால் நிறைய பணத்தை சேமித்து முதலீடு பண்ண முடியாது. இப்போ அடுத்த விஷயம், சேமிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு மாதமேவும் சின்ன சின்ன செலவுகள் எல்லாம் குறைச்சி தான் இந்த 35,000த்துல இருந்து நம்ம வந்து சேமிப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சேமிப்பை அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம கையில இருந்து ஏதோ ஒரு தேவைக்காக அந்த பணம் வந்து கரைஞ்சிக்கிட்டே போகும். அப்படி கரையாமல் இருக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு முதலீடை வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி என்னென்ன முதலீடுலாம் வந்து நம்ம பண்ணலாம், இப்போ நம்ம முதல்ல எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்மளுக்கு மிச்சமாகும் அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். அதுக்கடுத்து என்னென்ன முதலீடெல்லாம் பண்ணி நம்ம வந்து நம்மளோட பணத்தை ரொம்ப பாதுகாப்பாக 5 வருஷத்துல 10 லட்சம் சேர்க்க முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு நார்மலான மிடில் கிளாஸாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், குழந்தைங்க, 2 குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 25,000 அப்படின்றது போதுமானதாக இருக்கும். அதிகபட்சம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட எனக்கு பொறுத்த வரைக்கும் இதுவே அதிகபட்சமாக தான் நான் பார்க்குறேன். இதுக்கும் அதிகபட்சம் அப்படின்னு வைக்கும்போது ஒரு 30,000 வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற பணம் 30,000ன்னு வச்சிங்கன்னா மிச்சம் 5,000 ரூபா தான் இருக்கும். குறைந்தபட்சம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 20,000த்தில் நம்ம வந்து நம்மளோட ஃபேமிலியை வந்து சர்வே பண்ணிட முடியும். இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, வீட்டு வாடகை தான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி. எதுக்காக அப்படின்னா வீட்டு வாடகைக்கே நீங்கள் 10,000 ரூபா கொடுத்துட்டீங்க அப்படின்னா மிச்சம் எவ்வளோ இருக்குது, 25,000 இருக்குது. இந்த 25,000த்தில் வீட்டு செலவுக்காக நீங்கள் ஒரு 10,000மோ 15,000மோ கொடுத்தீங்க அப்படின்னா மிச்சம் என்ன இருக்கும், மிச்சம் 10,000 தானே இருக்கும். இந்த மாதிரி தான் நம்மளோட செலவுகளை எப்படி பண்ண போகிறோம், நம்மளோட தேவையை பொறுத்து தான் நம்மளோட செலவுகள் இங்கே இருக்க போகுது. ஆனால் வீட்டு வாடகை அப்படின்றது ரொம்ப ரொம்ப வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எதுக்காக இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறதுக்காக தான் நம்மளோட சேமிப்பு இருக்குது, அதுக்காக தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்துட்ருக்கேன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சின்ன வாடகை வீட்டில் கூட நம்மளால் இருக்க முடியும். இதையுமேவும் நான் இங்கே வந்து சொல்லிக்கிறேன். அவங்க அவங்களோட தேவையை பொறுத்து தான் இந்த இடத்துல எல்லா விஷயங்களுமேவும் டிசைட் ஆகுது. நீங்கள் இந்த இன்கம்க்குள்ளே தான் இப்போ 35,000 இருந்தாலும் 20,000த்துக்குள்ளே தான் என்னோடய வீட்டு செலவு மொத்தத்தையும் நான் சமாளிக்கணும், 20,000 மட்டும்தான் என்னோட வருமானம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மிச்சம் இருக்கிற 15,000 அப்படியே நீங்கள் வந்து சேமிக்க ஆரம்பிக்கணும். இப்படி 15,000 சேமிச்சிங்க அப்படின்னா 5 வருஷத்தில் எப்படி 10 லட்சம் சேமிக்க முடியும் அப்படின்ற ஒரு சின்ன கால்குலேஷனை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். 5 வருஷத்தில் 10 லட்சம் சேர்க்கணும். அப்போ வருஷத்துக்கு 12 மாதத்துக்கு நம்ம மாதம் மாதம் வந்து 15,000 எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம 1,80,000 சேர்த்துருப்போம். இதை 5 வருஷத்துக்கு நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 9 லட்சம் கிட்ட நம்ம சேர்த்துருப்போம். இந்த 9 லட்சத்தை சேமிக்கிறதுக்கு என்ன மெத்தட் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்து பார்க்கலாம். ஆர்டி வந்து நீங்கள் போடலாம். ஆர்டியில் இந்த 15,000 நீங்கள் அப்படியேவும் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கட்டிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதில் சம் பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்றது எனக்கு தெரியாது. அதனால் நான் வந்து இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் இங்கே கொடுக்கல. ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்ட்ரெஸ்ட்டோட எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டையும் சின்ன சின்னதாக உங்களால் சேமிச்சிருக்க முடியும். சேமித்தாலும் சரி, சேமிக்காட்டியும் சரி, இல்லை ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் கண்டிப்பாக இந்த 10 லேக்கை வந்து நம்ம ரீச் பண்ணி ஆகணும் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம பண்ணுவோம். அப்படி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு 5,000மோ இல்லை 6,000மோ எவ்வளோ நீங்கள் சேர்த்துருந்தாலும் அதையும் சேர்த்து ஒரு பல்க் அமௌண்ட்டாக எஃப்டி ஒரு வருஷத்துக்கு போட போகிறீங்க. கண்டினியூவாக இதுவும் ஆர்டியும் திரும்பி செகண்ட் இயரும் ஸ்டார்ட் ஆகும், எஃப்டியும் அது பாட்டுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு ஆர்டிலையும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், அடுத்த வருஷத்துலேருந்து எஃப்டிலையும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எஃப்டியில் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 1% 20,000த்துலேருந்து 22,000 வரைக்கும் வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த ப்ராசஸை வந்து அப்படியே கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 5 வருஷத்தோட முடிவில் உங்ககிட்ட வந்து 10 லட்சத்துக்கும் அதிகமான பணம் வந்து இருக்கும். இதுவும் ஒரு சேஃப் மெத்தட் தான். இதில் வந்து நான் சீட்டு போடுறத வந்து சொல்லலை. ஏன் அப்படின்னா சீட்டுக்கான மந்த் வந்து 20 மாதம். நம்ம 20 மாதத்துக்கு கொஞ்சம் அமௌண்ட் வந்து முன்ன பின்ன வந்து வரும் சீட்டில் வந்து. அப்படி நீங்கள் சீட்டு போட்டீங்க அப்படின்னா ஒரு சீட்டை வந்து எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். சில மாதங்கள் வந்து அது பேர்டன் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால நான் சீட்டு போடுறதை பற்றி இங்கே நான் சொல்லலை. அதே மாதிரி அதில் சேஃப் அண்ட் சைடையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? எல்லாருக்குமேவும் நம்பிக்கையான ஒரு சீட்டு போடுறவங்க வந்து கிடைக்க மாட்டாங்க. அப்படி கிடைச்சாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் இது ரெண்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் மெத்தடு, நம்ம வந்து பல்காக அமௌண்ட் சேர்க்கும் போது. அடுத்ததாக நம்ம கோல்டுக்கான கால்குலேஷன் பார்க்கலாம். ஒரு கிராம் வந்து இன்னைக்கு ரேட்டு படி 6,035 ரூபா. இதை வந்து நம்ம 8 கிராமாக வாங்க போகிறோம். ஒரு ஒரு சவரனாக வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ பணம் வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதை மல்டிப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கோல்டுக்கான அமௌண்ட் மட்டும் 48,280. கிராம் தங்கத்துக்கான அமௌண்ட் மட்டும் 48,280 ரூபா. விஏ 1.5% இல்லையா, அதுக்கு 724 ரூபா. சில கடைகளில் 2% போடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட கால்குலேஷனை மாற்றிக்கோங்க. இப்போது கோல்டுக்கான அமௌண்ட் மட்டும் 49,004 ரூபா. 3% ஜிஎஸ்டி. இந்த 3% ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட் மட்டும் 1,470 ரூபா. இப்போது ஒரு சவரன் நம்ம வாங்கணும் அப்படின்னா 50,474 ரூபா வந்து வேணும். இவங்க ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒருக்க ஒரு ஒரு சவரனாக வாங்க போகிறாங்க. 3 மாதத்துக்கு ஒருக்க 45,000 சேர்ந்துருக்கும். அது போக சின்ன சின்ன சேமிப்பு மூலமாக ஒரு 5,000 ரூபா 3 மாதத்துல கண்டிப்பாக சேர்க்க முடியும். அப்படி சேர்த்தாங்க அப்படின்னா 3 மாதத்துல ஒரு சவரன் வந்து வாங்கணும். அப்போ வருஷத்துக்கு 4 சவரன் வாங்கியிருப்பாங்க. 5 வருஷத்தில் 20 சவரன் வாங்கியிருக்க முடியும். இந்த 20 சவரன் இருக்கு இல்லையா, அப்படியேவும் நீங்கள் இந்த 20 சவரன் 8 கிராமால் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 160 கிராம் வந்து இவங்க சேர்த்துருப்பாங்க. இப்போது ஒரு கிராம் வந்து 6000 ரூபா வந்து இருக்குது, 6035 ரூபா. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா 7000 ரூபா ஆகிறதுக்கு, சாரி 5 வருஷத்துக்கு அப்புறமா 7000 ரூபா இருக்கிறதுக்கு அதிகமான சான்சஸ் வந்து இருக்குது. அதை விட அதிகமாக கூட போகலாம். அப்படி கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த 160 கிராமுக்கு 11 லட்சத்துக்கும் அதிகமான அமௌண்ட்டை வந்து அந்த நேரத்தில் சேர்த்துருப்பாங்க. அப்படியே சேல் பண்ணிவிட்டு இவங்களோட தேவை என்னவோ அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் இப்போவேவும் பிளான் பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களோட சேமிப்பை எந்த இடத்துல வந்து முதலீடு பண்ணலாம், எப்படி முதலீடு பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கணும். சின்ன சின்னதாக ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு சந்தோஷம் கிடச்சிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னு உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் உங்களோட மோட்டிவேட்டர் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் மட்டும்தான் உங்களை மோட்டிவேட் பண்ணி நம்ம இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்த வந்து நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு பூஸ்டப் பண்ணுற இடத்துல நீங்கள் தான் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களோட பட்ஜெட்டை வந்து டிசைன் பண்ணுங்க, டிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன் கூட இந்த இடத்துல இதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். இதனால தான் ஒவ்வொருத்தவங்களுக்கு தகுந்த மாதிரியான பட்ஜெட் வந்து மாறுபடும். உங்களுக்கான பட்ஜெட்டை உங்களால் ப்ராப்பராக மேக் பண்ண தெரில அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp நம்பர் வந்து இருக்குது. உங்களுக்கான பட்ஜெட்டை என்கிட்ட ப்ராப்பராக மேக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.